அவன் கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாயிருப்பான். திராட்சரசமும் மதுவும் குடியான். தன் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான்.
யாரு? யோவான். எங்க வச்சு ஆவியில் நிரப்பப்பட்டிருப்பான்? தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே பிள்ளை என்னத்துல நிரம்பி இருக்கு? பரிசுத்த ஆவியில நிரம்பி இருக்கு. இனி 41 வாசிங்க.
எலிசபெத்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டாள்.
இப்பதான் 15வது வசனத்துல சொல்லியிருக்கு, பிறக்காத பிள்ளை ஆவியில நிரப்பப்பட்டது. இப்ப 41ல சொல்லியிருக்கு, பிள்ளைய வயிற்றுக்குள்ள சுமக்கிற தாய் ஆவியில நிரப்பப்பட்டது. இனி அந்த 67 வாசிங்க.
அவனுடைய தகப்பனாகிய சகரியா பரிசுத்த ஆவியினாலே.
நான் கேட்கிறேன் உங்களுக்கு, இதுக்கு மேல என்ன வேணும்? இதுக்கு மேல உங்களுக்கு இந்த உலகத்துல என்ன வேணும்? அந்நிய பாஷை பேசுற பிள்ளை, ஆவியில நிரம்புற தாய், அந்நிய பாஷையில் ஆராதிச்ச சகரியா. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இதுக்கெல்லாம் காரணம் ஒரு ஆவிக்குரிய டச். யாரு? யாரு? மரியாள். ஒரு ஆவிக்குரிய டச். உன்னை எங்கேயாவது கொண்டு போறாருன்னா அங்க சில கட்டுகள் உடைய போகுது. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு பெண்மணி 150 கிலோமீட்டர் கடந்து வந்ததுனால அந்த வீடு மொத்தம் அபிஷேகம். இப்ப எலிசபெத்துக்கும் யோவானுக்கும் சகரியாவுக்கும் அந்த நேரத்தில் அவங்கள சுமந்த வேர் வேர் மரியாள்.